NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி படைத்தலைவன் பட இசை வெளியீட்டு விழா. விஜய் கம்பெனிஸ் நிறுவனம் தாஸ் பிக்சர்ஸ் உடன் இணைந்து வழங்க தயாரிப்பாளர் ஜெகநாதன் பரமசிவன் தயாரிப்பில் இயக்குனர் யு அன்பு இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் நடிகர் சண்முக பாண்டியன் நடிப்பில் காட்டு யானைகளை வாழ்வியல் பின்னணியில் அங்கு வாழும் மக்களின் வாழ்க்கை கதையை சொல்லும் படமாக உருவாகியுள்ள திரைப்படம் படைத்தலைவன். இந்த படத்துக்கான இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் சென்னையில் நடந்தது. இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha Vijayakanth, L K Sudhish, hero Shanmuga Pandian, Vijaya Prabhakaran, இயக்குனர் நடிகர்கள் கஸ்தூர் ராஜா, சசிகுமார், இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் போன்றாம் படத்தின் தயாரிப்பாளர் ஜெகநாதன் பரமசிவம், இயக்குனர் யூ கே அன்பு, ஒளிப்பதிவாளர் சுரேஷ், தயாரிப்பாளர்கள் T Siva, J S K Sathish, நடிகை யாமினி மற்றும் படக்குழுவினர் ஆகியோர் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக நண்பர்கள் முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. நிகழ்வினில் வசனகர்த்தா பார்த்திபன் தேசிங் பேசும்போது, சினிமாவில் என் மானசீக குரு, இன்ஸ்பிரேஷன் எல்லாமே முருகதாஸ் சார் தான். அவரது ஆசீர்வாதத்துடன் இங்கு இருப்பது மகிழ்ச்சி. நான் கேப்டனின் தீவிர ரசிகன். அவரது கேப்டன் பிரபாகரன் பட தலைப்பை தான் என் முதல் கதைக்கு வைத்தேன். அது கிடைக்கவில்லை. கேப்டன் உடன் வேலை பார்க்கும் எனும் என் ஆசை நிறைவேறவில்லை. படைத்தலைவன் வாய்ப்பு மூலம் அந்த கனவு நனவாகியுள்ளது. இந்த படத்திற்கு தலைப்பு படைத்தலைவன் ஒருவன் பின்னால் ஒரு படையே நிற்கும் என்றால் அவன்தான் படைத்தலைவன். அது கேப்டன் மட்டும்தான். அவருக்கு பிறகு அது சண்முக பாண்டியனுக்கு தான் பொருத்தமாக அமைந்துள்ளது. இந்த கதையை அன்பு முதலில் சொன்னபோது நான் இதற்கு வசனம் எழுதுவேன் என நினைக்கவில்லை. இந்த படத்தில் நான் வேலை பார்த்தது எனக்கு பெருமை தருகிறது என்றார். ஒளிப்பதிவாளர் சதீஷ்குமார் பேசும்போது, நான் இங்கே கேப்டனுடன் எனக்கு கிடைத்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். அவருடன் ஒரு ஸ்டண்ட் காட்சியில் பணிபுரிந்தேன். பெரிய அனுபவம் இல்லை என்றாலும் அனைவரின் சொல்லுக்கும் மதிப்பளிப்பவர் எங்கள் கேப்டன். அதை நான் அன்று உணர்ந்தேன். அதே போல சண்முக பாண்டியனும் பொறுமையாக கோபம் கொள்ளாமல் எத்தனை டேக் சென்றாலும் அதை முடித்து கொடுத்து விட்டு தான் அங்கிருந்து கிளம்புவார். படத்தில் நான் என் கேப்டன் சாரை பார்க்கிறேன். அவ்விடத்தில் என் கேப்டன் சாரை பார்க்கிறேன். இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சண்முக பாண்டியன் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அமையும் என்றார். நடிகர் ரிஷி பேசும்போது, எனக்கு வாய்ப்பளித்த இயக்குநர் அன்பிற்கு நன்றி. என் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் நன்றி. நான் ஆரம்ப கால சினிமாவில் பணிபுரிய வந்தபோது எல்லோரும் கேப்டன் சாரின் ஸ்டண்ட் பற்றி தான் பேசுவார்கள். அவரை நேரில் பார்க்க வேண்டும் என பல நாட்கள் காத்திருந்தேன். ஆனால் அவரது மகனும் மகனுடன் நடிக்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. மிகவும் பெருமையாக இருக்கிறது. இந்த படத்தில் கொடூரமான வில்லனாக நடித்துள்ளேன். என் கதாபாத்திரம் முற்றிலும் மாறுபட்டது என்றார். நடிகை யாமினி சந்தர் பேசும்போது, இந்த படத்தில் நடித்தது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. கேப்டன் சாரின் வாழ்த்து நமக்கு கிடைத்துள்ளது. அதுவே பெரிய பாக்கியம். இளையராஜா சார் பாடல்களில் நான் நடித்திருப்பது மிகவும் பெருமையாக இருக்கிறது. சண்முக பாண்டியன் சார் எங்கள் அனைவரையும் அன்பாய் பார்த்து கொண்டார். அவருக்கு நன்றி என்றார். இயக்குனர் நடிகர் கஸ்தூரிராஜா பேசும் படத்தின் தலைப்பே படத்திற்கு யானை பலம். அதைவிட முக்கியம் கேப்டனின் ஆசீர்வாதம். அவருடன் எனக்கு பல அனுபவங்கள் உண்டு. அதை சொல்ல எத்தனை மேடைகள் இருந்தாலும் பத்தாது. இந்த படத்தில் ஓய்வின்றி கடினமாக உழைத்தவர் ஒளிப்பதிவாளர் தான். கஷ்டப்பட்டு காட்சிகளை வடிவமைத்துள்ளார். வாழ்த்துக்கள் சண்முக பாண்டியன். யானையுடன் இணைந்து செய்த காரியங்கள் எல்லாமே அசாத்திய தைரியம் தேவை. அதற்கு என் கேப்டன் தான் காரணம். அவரின் அதே பாணியை இவரிடம் கண்டேன் என்றார். தயாரிப்பாளர் ஜே எஸ் கே சதீஷ் பேசும்போது இந்த படத்தை தயாரித்த பரமசிவம் எனக்கு இருபத்தஞ்சு கால இருபத்தைந்து ஆண்டு கால நண்பர். அவருடன் இணைவது மிக மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த படத்தை நான் பார்த்து விட்டேன். அதனால் சொல்கிறேன், இந்த படம் இந்தியாவே பேசும் ஒரு படைப்பாக இருக்கும். கேப்டன் ரசிகர்களுக்கு இன்னும் பெரிய பெரிய விருந்து காத்திருக்கிறது. படத்தின் காட்சிகள் மெய்சிலுக்க வைத்துள்ளது. சண்முக பாண்டியன் பற்றி நான் சொல்ல தேவையில்லை. கேப்டனின் ரத்தம் அது அப்படியே இவரிடம் உள்ளது. அவருக்கு மிக சிறந்த எதிர்காலம் அமைய வாழ்த்துக்கள். படக்குழு அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள் என்றார். அம்மா கிரேஸ் டி சிவா பேசும்போது கேப்டன் சாரை போல மற்றொருவரை பார்க்க வேண்டுமெனில் அது சண்முக பாண்டியன் தான். கேப்டனின் தன்மை அப்படியே அவரிடம் உள்ளது. அது செட்டில் இருந்த அனைவருக்கும் தெரியும். சண்முக பாண்டியனின் வெற்றிக்கு மிகவும் சந்தோஷப்படுபவன் நான் தான். நிச்சயம் நான் அவரை நாம் அதை பார்க்க போகிறோம். இப்படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் என்றார். தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்க தலைவர் ஸ்ரீதர் பேசும்போது இந்த காலத்தில் பெரிய நடிகர்கள் படம் என்று ஒரு சில படங்கள் மட்டும்தான் நல்ல வரவேற்பு இருக்கிறது. ஆனால் மற்ற நேரங்களில் சிறு படங்கள் தான் திரையரங்கை வாழ வைத்துக் கொண்டுள்ளது. அது எந்த மாற்றமும் இல்லை. இந்த வருடத்தில் மிகப்பெரிய வெற்றி படமாக இந்த படம் இருக்கும். கேப்டன் ஆசீர்வாதம் சண்முக பாண்டியனுக்கு உள்ளது. படக்குழுவுக்கு என் வாழ்த்துக்கள் என்றார். இயக்குநர் பொன்ராம் பேசும்போது சண்முக பாண்டியனை பார்க்கும்போது அவர் தெரியவில்லை, கேப்டன் தான் தெரிந்தார். அவரது இடத்தை யாராலும் இன்று வரை அடைய முடியவில்லை. அதை சண்முக பாண்டியன் அடைவார். அவரது பிரேமில் வைக்கும்போது அப்படியே ஒரு மாண்ட படம் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். இயக்குனர் மற்றும் ஒளிப்பதிவாளர் இருவருக்கும் வாழ்த்துக்கள். பெரிய உழைப்பை கொடுத்துள்ளீர்கள் என்று ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரிகிறது என்றார். எஸ் கே சுதீஷ் பேசும்போது அந்த படம் சண்முக பாண்டியனுக்கு பெரிய வெற்றி படமாக அமையும். கேப்டன் ஆசீர்வாதம் இந்த படத்திற்கு உள்ளது. அது மட்டுமல்ல, இந்த படத்தை வாழ்த்த பல உள்ளங்கள் இங்கு வந்துள்ளன. அனைவருக்கும் நன்றி என்றார். தேமுதிக மாநில இளைஞரணி செயலாளர் விஜய் பிரபாகரன் பேசும்போது இந்த மேடையில் நான் ஒரு ரசிகனாக வந்துள்ளேன். சினிமா மேடையில் நான் பேசியதில்லை. இது எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கிறது. நான் என் தம்பிக்காக வந்திருக்கிறேன். என் அப்பா விஜயகாந்திற்கு நான் நான் தான் முதல் ரசிகன். அதே போல சண்முக பாண்டியனுக்கும் நான் தான் முதல் ரசிகன். கேப்டன் நீங்கள் பார்க்க நினைத்தால் சண்முக பாண்டியன் உருவத்தில் நாம் அவரை பார்க்கலாம். கேப்டனின் கட்டளைகள் பணிகள் இன்னும் காத்திருக்கிறது. அவரின் அனைத்து ஆசையும் நடக்கும். நாம் நடத்தி காட்டுவோம் என்றார். நடிகர் சசிகுமார் பேசும்போது விஜயகாந்த் சார் எங்கள் மண்ணின் மைந்தன். அவர் அவரை இயக்கும் ஆசை எனக்கு நிறைவேறாமல் போனது. ஆனால் சண்முக பாண்டியனை இயக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஒரு ஷூட்டிங் அவரது கண்ணை பார்த்து மிரண்டு விட்டேன். அப்படியே விஜயகாந்த் சார் தான். கண்டிப்பாக சண்முக பாண்டியனை நான் இயக்குவேன். கேப்டன் சாருடன் பயணிக்கும் அனுபவம் இல்லை. ஆனால் நிச்சயம் அவரது மகனுடன் அந்த அனுபவம் பெறுவேன் என்றார். தேமுக தலைவர் பிரேமலதா பேசும்போது அரசியல் மேடை இல்லாமல் ஒரு சினிமா சார்ந்த மேடையில் நான் பேசும் இதுவே முதல் முறை. சண்முக பாண்டியன் இனிமேல் உங்களிடம் ஒப்படைக்கிறேன். தமிழ்நாடு மக்களிடம் மக்களிடமும் சினிமா துறை சார்ந்தவர்களிடமும் ஒப்படைக்கிறேன். கள்ளழகர் படத்தில் நடித்த போது கேப்டன் யானையோடு நெருக்கமாக பழகி வீட்டிற்கு யானையை அழைத்து வரவா என கேட்டார். அவ்வளவு பெரிய வீடு இல்லையே என்று கூறினேன். அதே போன்றுதான் சண்முக பாண்டியனும் தற்போது அவருடன் நடித்த மணியன் யானையை வீட்டிற்கு நடித்த மணியன் யானையை வீட்டிற்கு அழைத்து வர கேட்டார். இருவருமே யானை வளர்க்கவே விரும்புகிறார்கள். நிச்சயம் ஒரு யானை வளர்ப்போம் என்றார். படைத்தலைவன் படத்தின் கதாநாயகன் சண்முக பாண்டியன் பேசும்போது இந்த படம் என் மனதிற்கு மிகவும் நெருக்கமான படம். காரணம், அப்பா இருக்கும்போது இந்த படத்தின் கதையை கேட்டிருக்கிறார். இந்த படத்தில் இருக்கும் இரண்டு சண்டை காட்சிகளையும் அப்பா பார்த்திருக்கிறார். எனவே இந்த படம் எனக்கு மிக மிக நெருக்கமான படம். படைத்தலைவன் படத்தை கும்கி அல்லது வேறு எந்த படத்துடன் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. இந்த படம் முற்றிலும் வேறு மாதிரியான கதைக்களத்தை கொண்டது. என்னுடைய முதல் சாட்டை ஐந்து யானைகளுடன் தான். எல்லோரும் நான் அப்பா மாதிரி இருப்பதாக கூறினார்கள். ஆனால் எனக்கு அப்படி தெரியவில்லை. அவரை ஈடு செய்ய முடியாது. இந்த படத்திற்கு என்னால் முடிந்தவரை உழைத்துள்ளேன். நிச்சயம் இந்த படம் உங்களை கவரும் என்றார். இயக்குனர் முருகதாஸ் பேசும்போது, ஏராளமான படங்கள் நடிகருக்கு நிகராக வில்லன்கள் அழகாக இருக்கும் ட்ரெண்டை செட் செய்தவர் விஜயகாந்த் தான். அதற்கென ஒரு பெரிய நம்பிக்கை வேண்டும். அதை விஜயகாந்த் சார் அவர்கள் செய்தார்கள். எல்லோரும் விஜயகாந்த் குறித்து பேசியிருப்பார்கள். ஆனால் அவருடன் பணியாற்றிய அனுபவத்தை எனக்கு எனக்கு இருக்கிறது. நான் மட்டும்தான் விஜயகாந்துடன் பணியாற்றியுள்ளேன் என்று நினைத்தேன். ஆனால் கஸ்தூரிராஜா பணியாற்றியதாக கூறிய போது சற்று பொறாமையாக பொறாமையாக இருந்தது. விஜயகாந்த் விடாமுயற்சி, கடின உழைப்பு சண்முக பாண்டியனுக்கு வேண்டும். தமிழ்நாடு மக்கள் கண்டிப்பாக உங்களை கைவிட மாட்டார்கள். இவ்வளவு கம்பீரமான நடிகர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறார்கள். விஜயகாந்த் இரு கண்கள் அப்படி சண்முக பாண்டியனுக்கும் உள்ளது. நிச்சயம் இந்த படம் வெளி வெற்றி பெறும். ரமணா டூ படம் எடுக்கலாம். அப்படி இப்படம் பெரிய வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றார். இவரை வைத்து ச ரமணா டூ கண்டிப்பாக நம்ம எடுப்போம் என்றார் ராமதாஸ். ஏ ஆர் முருகதாஸ். இயக்குனர் யு அன்பு பேசியதாவது: என் தயாரிப்பாளருக்கு சண்முக பாண்டியனுக்கு மிக்க நன்றி. என்னை நம்பி இந்த பட இந்த படைப்பை என்னிடம் கொடு கொடுத்துள்ளனர். அவரிடம் நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றி விட்டேன் என்னை என்று நம்புகிறேன். எனக்கு உதவியாக இருந்த படக்குழு அனைவருக்கும் நன்றி என்றார். மறுவீரம் படத்தின் வெற்றிக்கு பிறகு நாயகன் சண்முக பாண்டியன் வித்தியாசமான தோற்றத்தில் மாறுபட்ட கதாபாத்திரத்தில் படத்தில் நடிக்கிறார். யாமினி சந்தர், கஸ்தூரிராஜா, முனிஷ்காந்த், கருடா Garuda Ram, Aruldas, Sreejith Ravi, A Venkatesh, S S Stanley, Logu, N P K ஆகியோர் முக்கிய பாத்திரம் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்திற்கு இசை இளையராஜா இசையமைத்துள்ளார். அவரது இசை மூன்று அற்புதமான பாடல்கள் இந்த படத்தில் இடம்பெற்றுள்ளது. அனைவரும் இந்த படத்தை திரையரங்கில் சென்று பார்த்து வெற்றி பெற வையுங்கள். தொழில்நுட்ப குழு விவரம்: கதை இயக்கம் யு அன்பு, தயாரிப்பாளர் ஜெகநாதன் பரமசிவம், விஜய் கம்பைன்ஸ், திரைக்கதை வசனம் பார்த்திபன் தேசிங், ஒளிப்பதிவு எஸ் ஆர் சதிகுமார், படத்தொகுப்பு இளையரா படத்து சதீஷ்குமார், படத்தொகுப்பு இளையராஜா, இசையமைப்பு ஸ்டண்ட் மேத்யூ மகேஷ், கலை இயக்கம் பி ராஜு, ஸ்டில்ஸ் சக்தி பிரியன். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தின் செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.